ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் ஒரு வீட்டோட மாடியில் உட்காந்துருக்கேன். மாடி தோட்டத்தில் உட்காந்துருக்கேன். யாருமே காணும். உங்களுக்கு வாருங்கள், லைவ்ல உங்களுக்கு மாடி தோட்டத்தை காட்டுறேன். ஆக்சுவலாக இப்போ சம்மருங்கிறதால முடிஞ்சு போச்சு, அறுவடைக்கான நேரம் வந்துருச்சு. இருந்தாலும் உங்களுக்கு காட்டலான்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். வாருங்கள், அனைவரும் வாருங்கள், மாடி தோட்டத்தை பார்க்கலாம். 100 மாலை மல்லிகைப்பூ. ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா, இது எங்கே இருக்கு நான் உட்காந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் ஒரு மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன். மொட்டை மாடியில் என்னடா உட்காந்துருக்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு தோட்டமே இருக்குது. இந்த தோட்டத்தில் தான் உட்காந்துருக்கேன். அந்த தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்களே பாருங்கள். இதுதான் ஒரு சின்ன தோட்டம். தக்காளி இருக்குது. பார்த்தீங்கன்னா, இதுதான் செரி டொமேட்டோ. இது வந்து குவைத்தில் ஒரு குவைத்தி தன்னோட வீட்டில் மொட்டை மாடியில் ஒரு தோட்டத்தை அமைச்சிருக்காரு. பாருங்க, செரி டொமேட்டோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம கிராமத்தில் வயல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி இருக்கும். இது நம்ம சொடக்கு தக்காளின்னு சொல்லுவோம், சீனி தக்காளின்னு சொல்லுவோம். அதெல்லாம் இங்கே விரும்பி சாப்பிட்றாங்க. பாருங்க, இதை விரும்பி சாப்பிட்றாங்க. இது பழம் ரெடி ஆயிடுச்சு. இதோட ஃப்ரூட் என்ன கலரில் இருக்குது பாருங்க. இதோட டேஸ்ட்டு நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். டேஸ்ட்டு அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும்.
ஒரு மொட்டை மாடியில் இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாரு. அது எப்படின்னா, இங்கே ஒரு மிளகாய் செடி, ஒரு மிளகாய் பாருங்க. அதாவது நம்ம கிராமத்தில் ஒரு தோட்டம் அமைச்சாக என்ன மண்ணு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இவங்க மண் யூஸ் பண்ண மாட்டாங்க. மண்ணுக்கு பதிலாக இதான் யூஸ் பண்ணுறாங்க. என்னடா அது பஞ்சு மாதிரி இருக்குன்னாக்கா, இதோட நேம் வந்து பெர்லைட்டு. இது என்ன பண்ணுன்னா வாட்டர் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். வாட்டர் அப்சர்வ் பண்ணி ஒரு ஒன் டைம் நம்ம தண்ணி விட்டால் போதும், அதை அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும், ட்ரை ஆகாது. பாருங்கள் எவ்வளோ தக்காளி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கடையில் நம்ம வாங்கணும்னு வச்சுங்களேன், இங்கே குவைத்தில் இதோட ரேட் என்னன்னு தெரியுங்களா? சின்ன டப்பா தான் இருக்கும். அந்த டப்பாக்குள்ளே இருக்கும். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.5 தினார். 1.5 தினார்னா நம்ம ஒரு காசுக்கு 330 ரூபா. சின்ன டப்பாலாம் இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப அது என்ன ஒரு 1/4 கிலோ கூட இருக்காது, 1/4 கிலோ கூட இருக்காது. 330 ரூபா, அவ்வளோதான் இதோட ரேட்டு. இந்த இதோட செடி என்ன செடின்னு வச்சிங்கன்னா, இதோட நேம் வந்து பிளாக்பெரி. நம்ம ஒரு ஃப்ரூட்லாம் சாப்பிடாம பிளாக்பெரி பழம் இந்த இருக்கு பாருங்க பூ, அது காய் வச்சிருக்கு பிஞ்சு, அதில் பூச்சி இருக்கு. நான் மருந்து அடிச்சணும், அடிக்கவே இல்லை. ஃபுல்லாக தக்காளி செடியெல்லாம் செரி டொமேட்டோ இருக்கும் பாருங்க. செரி டொமேட்டோலாம் பயங்கரமான ரேட்டு. இந்த டொமேட்டோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. இதோட நேம் வந்து எல்லோ டொமேட்டோ. அவ்வளோ ஃபுல்லாக சதையாக இருக்கும். இதுவும் ஸ்வீட்டாக தான் இருக்கும். நம்ம ஊரில் செடியெலாம் பார்த்தா 2 அடி 3 அடி இருக்கும். இப்போ தக்காளி செடியோட உயரத்தை காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ உயரத்தை பாருங்க. ஃபுல்லாக சீலிங்கே ரீச் ஆகிட்டு ஒரு 40 செடி, 40 வெரைட்டி டொமேட்டோ வச்சுருக்காங்க. எல்லாமே எல்லாம் ஹைட்டாக தான் வளரக்கூடியது, எல்லாம் ஹைப்ரிட்டு. இங்கே பாருங்க தக்காளி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிளகாய் இருக்குது. இது தக்காளி செடி, இதுவும் தக்காளி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லோ டொமேட்டோன்னு சொல்லுவாங்க. எல்லோ டொமேட்டோ இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகா வச்சுருக்காங்க. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் கேலுன்னு சொல்லுவாங்க. இதை அவங்க சாப்பிடுவாங்க. இதை ஒரு சிக்கனோட சேர்த்து சாப்பிட்றாங்க கேலு. அப்புறம் இது வந்து உங்களுக்கே தெரியும் கொத்தமல்லி. கொத்தமல்லிலாம் எப்படி பாருங்கள், பக்கெட்டில் வச்சுருக்காங்க பாருங்கள் சின்னதாக. அதாவது சொட்டு நீர் பாசனம் மாதிரி. கொத்தமல்லி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. கொத்தமல்லி இருக்குது. அப்புறம் வந்து இதெல்லாம் இவங்க இங்கே குவைத்துலலாம் ஆடு மாரி இலையை தான் திம்பாங்க. இந்த இலை, இது வெறும் பேசில், இது வெறும் துளசி வாசம் ஸ்மெல் வரும், பயங்கரமாக ஸ்மெல்லு வரும். இதை மோந்து பார்த்தா அவ்வளோ ஸ்மெல் வரும். டீயில் போட்டு குடிக்கலாம், தலைவலி சளிக்கெலாம் இதை யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து கொத்தமல்லி கிடையாது, கொத்தமல்லி மாதிரியே இருக்கும். இதோட நேம் வந்து பக்டோனிஸ். இதுவும் சாப்பிடுவாங்க. எல்லாம் இங்கே உள்ள லீவ்ஸ் எல்லாமே பச்சை சாப்பிடக்கூடியது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த சைடு போனீங்கன்னா வாழை மரம். வாழை மரத்தை நம்ம தரையில தான் பார்த்துருக்கோம். பக்கெட்டில் பார்த்துருக்கீங்களா? சின்ன பக்கெட்டில் வாழை மரம். அதை நான் இப்போ செப்பரேட் செப்பரேட்டாக பிரிக்கணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கு, பிரிக்கணும். ஒரு தடவை வாழை மரம் வச்சு தனித்தனியாக வச்சாக்கா நிறையா காய்க்கும். ஒரு சின்ன பக்கெட்டில் வாழை மரம். இதுதான் பக்கெட்டு பாருங்க, பக்கெட்டுக்குள்ளே வாழை மரம். ஆனால் காய்ச்சிச்சு. அது வந்து சிங்கிள் ஒரு மரமாக இருந்தால் நல்லா காய்க்கும். இப்போ 4 மரமாக இருக்க, தனித்தனியாக வைக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் இருக்குது. எதுவும் பக்கெட்டில் தான் இருக்கும். கொய்யா மரம். கொய்யா மரம்லாம் இது எப்படின்னா உள்ளே வந்து பிங்க் கலரில் ரோஸ் கலரில் இருக்கும் அதோட கொய்யா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அத்தி மரம். அத்தி மரம் இங்கே காய்ச்சிருக்கு, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சின்ன பக்கெட்டில் தான் இருக்குது. இதை பாருங்க காய் பார்த்தீங்களா, காய்ச்சிருக்கு பாருங்க. இது காய்ச்சிருக்கு. இது வந்து அவகடான்னு சொல்லுவாங்களா அந்த ஃப்ரூட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது புதினா. புதினா பாருங்க, புதினாலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். ஸ்மெல்லு வந்து பா அவ்வளோ ஸ்மெல்லு. இது வந்து அதே சொன்னால பேசில்னு ஒரு இலை. அப்புறம் இது வந்து ஜர்ஜிரு. இதுவும் எல்லாமே இங்கே உள்ள லீஃப் எல்லாமே சாப்பிடக்கூடியது. நல்ல ஆரோக்கியமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து கேலு. கேலில் இது வந்து ஒரு பிங்க் கலர் கேலு. இது நம்ம ஊர் தெருவுலலாம் காய் கிடக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாழை மரம் எல்லாமே பக்கெட்டில் வச்சுருக்காங்க. பக்கெட்டில் ஏன் வச்சுருக்காங்கன்னா தண்ணீர் வந்து மிச்சம் பண்ணுறதுக்கு. இந்த தண்ணி எப்படி மிச்சம் பண்ணுறாங்கன்னா இதில் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து மணல் யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. தக்க மாதிரி இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணுன்னா வாட்டர் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். ஒன் டைம் வாட்டர் கொடுத்தா போதும், அப்படியே ஒரு 1 வீக்குக்கு வாட்டர் அப்படியே இருக்கும். மறுபடியும் நம்ம ஊற்ற தேவை கிடையாது. இது கொய்யா மரம், அது அத்தி மரம். இது என்ன வாட்டர் யூஸ் பண்ணுறாங்கன்னா இங்கெல்லாம் இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. தண்ணியிலே எல்லா சத்துமே தண்ணியிலே கொடுத்துருவாங்க. அது தண்ணி எப்படி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், அதை பாருங்க. இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் ஒரு பக்கெட் இருக்குது பாருங்க. இந்த பக்கெட்டில் தண்ணி வச்சுருவாங்க. தண்ணின்னா பார்த்தீங்கன்னா என்ன கலரில் இருக்குது பாருங்க. இதில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னா பொட்டாசியம், கால்சியம் நைட்ரேட்டு, பாஸ்பரஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிங்கு, எல்லா இதுவுமே வாட்டர்லேயே மிக்ஸ் பண்ணி அது உள்ள ஒரு மோட்ரு வச்சுருப்பாங்க. அந்த மோட்ரு வழியாக என்ன ஆகும்னா இதுக்கு பக்கெட்டுக்கு வரும். ஒவ்வொரு பக்கெட்டும் சொட்டு நீர் பாசனம் மாதிரி போகும். இதுதான் நம்ம ஊரில் இது சொடக்கு தக்காளின்னு சொல்லுவோம். இதெல்லாம் இங்கே ரேட்டு அதிகம். நம்ம ஊர் கிராமத்துலலாம் கிடக்கும் இதெல்லாம்.
கிராமத்தில் இருக்கும். நம்ம வயல்வெளியெல்லாம் போகும்போது பறித்து சாப்பிடுவோம். அதெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா ரேட்டு பயங்கரமான ரேட்டு, 900 ரூவா. சின்ன கொஞ்சமாக இருக்கும், 900 ரூவா. பாருங்க எவ்வளோ மிளகா இருக்குது பாருங்கள். சின்ன செடியில் எவ்வளோ மிளகா, ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காரமான மிளகாய் எல்லாம். எல்லாம் இந்த பக்கெட்லேயே சாகுபடி பண்ணுறாங்க. எல்லாம் பக்கெட்டு தான், பக்கெட்டு தான். ஆனால் மணல் கிடையாது, இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. மணல் சாரி மணல் கிடையாது, மண் யூஸ் பண்ண மாட்டாங்க. மண்ணுக்கு பதிலாக இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. இது என்ன பண்ணுன்னா தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கும். இதே மாதிரி பாருங்கள், ஒரு டேங்கை வச்சு கையோடு வந்துருச்சு. ஒரு டேங்க், அந்த டேங்கில் வச்சுருவாங்க. டேங்க் வழியால் ஒவ்வொரு பக்கெட்டுக்கும் வாட்டர் ரீச் ஆகிடும். இதுதான் அது. ஓகே, இதோட லைவை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.